கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரோட்ல எங்கேயுமே போக முடியலைங்க, நடந்து போக முடியல, வண்டியில போக முடியல, எல்லா இடத்துலையும் சாலைகள் பூரா குண்டு குழியுமா இருக்கு. 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருந்த எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வச்ச பாதாள சாக்கடை கட்டுமான திட்டம் 10 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. பல இடத்துல மக்கள் வந்து கீழே விழுந்து கைகால் உடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த அவலத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதே போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.